தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான pasiparupu இட்லிங்க. உடனடி இட்லி, ரொம்ப ப்ரோட்டீன் ரிச் கூட. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு இந்த அளவில் தான் எடுத்தேன், இந்த அதனால தான் இதில் கொட்டியிருக்கேன். ஒரு கப்பு pasiparupu எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அதில் அரை கப்பு ரவை. pasiparupu அளவுக்காக தான் இந்த ஒரு கப்பில் எடுக்கலை, நான் இந்த ஒரு கப்பில் தான் எடுத்திருந்தேன். பார்த்திங்கன்னா ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு அரை கப்பு ரவை, அரை கப்பு இதில் அளந்து எடுத்திருந்தேன், அரை கப்பு கெட்டி தயிர். அவ்வளோதாங்க. நான் பாசிப்பருப்பை ஊற வச்சு 1 hour ஊற வச்சு அரைச்சிட்டு வந்துட்டேன். உடனடி இட்லி இது பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரை கப் ரவை சேர்த்துக்கிறேன். அதோட நம்ம தயிரையும் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டே நான் அரைச்சிட்டேன். கொஞ்சம் pasiparupu அரைச்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, மிக்சி அலம்பின தண்ணி, அதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு சேர்த்துட்டேன் அதில் pasiparupu அரைக்கும் போதே, அதனால் நான் இதில் சேர்க்கல. அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே ஊறட்டோங்க. இப்போது கொஞ்சமாக நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். pasiparupu நீங்கள் எப்படி அரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நர நரன்னு அரைச்சா போதும். அதாவது இட்லி மாவு பதத்துக்கு நர நரன்னு அரைச்சா போதுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, நர நரன்னு அரைச்சா போதும். இப்போ இது இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரவை நல்லா ஊறி வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கேரட் துருவல், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் ஆப்ப சோடா இல்லைன்னா ஈனோ சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூனு ஆப்ப சோடா வந்து நல்லா கரைச்சிட்டேன். தண்ணியில் கரைச்சிட்டு விட்டுருங்க. நல்லா மேல் மாவும் கீழ் மாவும் நல்லா அடிச்சிருக்குங்க. நல்லா இப்படி கிளறி கொடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும். காய வச்சுட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருப்பு உளுந்து.
மாவில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவை நல்லா மேல் மாவு கீழ் மாவு கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்தாச்சு. ஒரு இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இட்லிகளை ஊற்றிடலாம். ஒரு பக்கம் நம்ம கொதிக்க வச்சுருக்கோம் தண்ணியை. தண்ணி கொதிச்சிருக்கும். இது அடைகளாக கூட நீங்கள் போடலாங்க. அடுப்பில் வச்சு எடுத்துடலாம். இட்லி வெந்துட்டுருக்குனுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்புறம் எடுத்து நம்ம பரிமாறிடலாம். இந்த ஒரு மாவுலேயே நீங்கள் அடை வெட்டலாம், பணியாரமும் செய்யலாம். நல்லா முறு முறுன்னு இருக்குங்க. இப்போ இது வேகட்டும் பார்க்கலாம். அவ்வளோதான், சுட சுட பஞ்சு போல் pasiparupu இட்லி ரெடி ஆகிடுது. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்தோன்னா அடியில் ஒட்டினா மாதிரி இருக்கும். ஆறட்டும். இதுக்கு பார்த்திங்கன்னா கார சட்னி வச்சுருக்கேன். அதோட மா இஞ்சியும் மாங்காயும் சேர்த்தா ஒரு விழுது, ஒரு ஊறுகாய் மாதிரி. இப்போ இது ஆறட்டும், நம்ம எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் சேர்த்திங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குன்னு. சூப்பராக இட்லி ரெடி ஆகிடுச்சு. pasiparupu இட்லி சுட சுட மழை காலத்தில் சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. அதுக்கு கார சட்னி, வெறும் மிளகா, தக்காளி, புளி, பூண்டு சேர்த்த ஒரு கார சட்னியும் மாங்காய் இஞ்சி ஊறுகாவும். அதோடு பார்த்திங்கன்னா இந்த மாவு மீதி இருக்குது. இதில் நான் நாளைக்கு உங்களுக்கு அடை, பணியாரம் இதெல்லாம் செஞ்சு காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. பருப்பு இட்லி, தொட்டுக்கிறதுக்கு கார சட்னி, மா இஞ்சி.